உள்ளத்தில் இருப்பதெல்லாம் சொல்ல ஓர் வார்த்தை இல்லை, நான் ஊமையாய் பிறக்கவில்லை, உணர்ச்சியோ மறையவில்லை, என் தங்கமே உனது மேனி தாங்கி நான் சுமந்து செல்ல எனக்கொரு பந்தமில்லை, எவருக்கோ இறைவன் தந்தான், 4 பேருக்கு நன்றி. அற்புதமானவர்களே, நன்றி உணர்ச்சியை பற்றி தான் நான் பல பகுதிகள் திரு MGR அவர்களை பற்றி பேசினேன். இதிலே கூட ஒரு சேனத்தை சொல்லி நான் ஒரு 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 வீடியோவை விட்டிருந்தேன். நன்றிக்கே வித்தான நவரத்தினம்னு ஒரு வீடியோ விட்டிருந்தேன். அந்த பதிவு பார்த்தீங்கன்னா தெரியும். அது சொல்ல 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 புதையல் மாதிரி இன்றைக்கி நன்றி உணர்ச்சியுடைய பெருக்கில் திரு MGR அவர்கள் என்னென்ன பண்ணாருன்றதை நாம் பேசிக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் நாம் விட்டுட்டது முக்கியமான ஒரு அடிப்படை பண்பு நன்றி உணர்ச்சி. நீ நன்றிங்கிறது யாருக்குமே இல்லை, ஒரு குடும்பத்தில் இல்லை, ஒரு தனி மனிதனாக நாம் எங்கே எப்படி வந்தோம், எதை நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கிறோம், நம்ம எதை பயணப்பட்டுருக்கிறோம், நாம் இந்த நிலைக்கு ஆளானது எப்படி, இதெல்லாம் பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை. சமூகத்தின் மேலே ஒரு நன்றி இல்லை, அரசியலை பற்றி அக்கறையே இல்லை, அரசாட்சி செய்வங்களை பற்றி நம்ம என்ன எவனோ வரான் ராமன் ஆண்டா என்ன ராவண ஆண்டா என்னன்னு விடுறோம். அதனால் நம்ம நன்றி உணர்ச்சி இருந்தால் தான் இதெல்லாம் வரும். அந்த வகையில் அந்த பாட்டு பாருங்கள், சங்கே முழங்குன்னு ஒரு அற்புதமான பாட்டு, ஒரு பாட்டு அது. அந்த படத்தில் வர பாட்டு, திரு கவியரசர் கண்ணதாசன் பாட்டு. தன்னை வளர்த்த ஆளாக்கின ஒருத்தர் அவங்களுக்கு இப்போ ஒரு கொலைப்பழி வந்த பிறகு அவர் போயிடுவார். ஒரு ரயிலில் பயணிக்கிற போது அவர் சடலத்தை கூட இவரால் தூக்க முடியாது. அதுக்காக வருத்தப்பட்டு பண்ணுற ஒரு அருமையான சீக்வன்ஸ் அது. அதை பாருங்கள். இந்த உலகத்தில் நன்றி திருப்பி செய்யக்கூட என்னால் முடியலையே அப்படிங்கிற ஒரு சூழல் தான் அந்த பாட்டு. உள்ளத்தில் இருப்பதெல்லாம் சொல்லவோர் வார்த்தை இல்லை, நான் ஊமையாய் பிறக்கவில்லை, உணர்ச்சியோ மறையவில்லை, என் தங்கமே உனது மேனி தாங்கி நான் சுமந்து செல்ல எனக்கு ஒரு பந்தம் இல்லை, எவருக்கோ இறைவன் தந்தான். இந்த 4 பேருக்குன்னா ஒரு 4 பேர் தூக்கிட்டு போவாங்க, இவருடைய முதலாளியுடைய பணத்தை அந்த சடலத்தை தூக்கிட்டு போவாங்க. அதுக்காக அந்த வருத்தப்படுற பாட்டு ஒரு அற்புதமான சீக்வன்ஸ் அது. அதாவது இதெல்லாம் நாங்கள் அந்த காலத்தில் திரு MGR அவர்கள் நடிப்பிலையும் ஒரு பேக் ப்ரொஜெக்ஷன் மட்டுமே எடுத்திருப்பாங்க. எங்கேயோ அந்த படத்தை தூக்கிட்டு போய் காட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேட்சாக இருக்கும் அந்த உணர்ச்சி, அந்த பாட்டு, அந்த அந்த டிஎம்எஸ் வாய்ஸு, அது எம்எஸ் விஸ்வநாதன் ஐயாவுடைய அந்த கம்போசிங் எல்லாம் அப்படியே தியேட்டரில் அந்த நினச்சாவே அந்த பாட்டு எங்கன்னா கேட்டால் கூட அப்படியே அந்த மனம் உருகிடுங்க. அந்த மாதிரி பாட்டு அது. அது சொல்லுவார், உறவு என்றும் பாசம் என்றும் இறைவன் பூட்டிய விலங்கு, அழுவதற்கும் சிரிப்பதற்கும் அமைத்த உள்ளம் ஒன்று, ஆற்று வெள்ளம் தானே ஓடும், ஆசை வெள்ளம் சொந்தம் தேடும், சொந்தமின்றி போகும் போது அந்த நேரம் நால்வர் வேண்டும், நாலு பேருக்கு நன்றி. பாருங்க, உறவு என்றும் பாசம் என்றும் இறைவன் பூட்டிய விலங்கு, அழுவதற்கும் சிரிப்பதற்கும் அமைத்த உள்ளம் ஒன்று, ஆற்று வெள்ளம் தானே, அது தானே ஓடும், அது யாரும் கொண்டு அவசியம் கிடையாது, மழை பெஞ்சா வரப்போகுது. ஆசை வெள்ளம் சொந்தம் தேடும், சொந்தமின்றி போகும்போது அந்த நேரம் நால்வர் வேண்டும். எதுக்கு தூக்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கும் உதவுறதுக்கும் நாலு பேர் வேணும். அதுதான் நன்றி உணர்ச்சி. அந்த நன்றி உணர்ச்சி உங்களுக்கு எப்போ வரும்? திரு MGR பற்றி சொல்லிட்டே இருக்கிறோம், நன்றி உணர்ச்சி நன்றி உணர்ச்சி சொல்லிட்டு இருக்கிறோமே, அவருக்கு மட்டும் ஏன் அந்த விசேஷமான நன்றி உணர்ச்சி இருந்து தெரியுமா? ஒரு சூட்சுமம் வைப்பார், ஒழுக்கம் உடைமை வைப்பார் ஐயா. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீ ஒழுக்கம் என்றும் இடும்பை தரும் அப்படின்னுவார். ரொம்ப அற்புதமான குறள் அது. அங்கே ஒரு மனிதனுக்கு எப்போ நன்றி உணர்ச்சி இருக்கும் அப்படின்னா, அவனிடம் நன்றிக்கு வித்தான நல் ஒழுக்கம் அங்கே இருக்கணும். நல் ஒழுக்கம் இருந்தால் தான் நன்றி உணர்ச்சி உங்களுக்கு வரும். இந்த நல்லொழுக்கம் தான் நாம் அன்பு, கருணை, நாம் சொல்கிற மாதிரி மற்ற பரோபகாரம், இறக்க சிந்தனை, நாம் எதெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் தவிர்க்கிறது, பொய் சொல்லக்கூடாதது, மது குடிக்காதது, இது என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் நல்ல ஒழுக்கம். அந்த நல்ல ஒழுக்கத்தில் அது இருந்தால் தான் அந்த நன்றி உணர்ச்சி வருன்றார். நன்றிக்கு வித்தாகும்ன்றார். இது அந்த நன்றி உணர்ச்சிக்கு வித்துன்னா என்ன தெரியுமா? ரெண்டு அர்த்தம். நன்றின்னா நன்மைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் நான் அப்படி தான் சொல்லுவேன், நன்றி நன்மைன்னு சொல்கிறது மட்டுமே கிடையாதுங்க. நன்மைக்கு மட்டுமே வித்து இல்லை நல்லொழுக்கம். இந்த நன்றி உணர்ச்சிக்கே வித்தானது நல்லொழுக்கம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நன்றி ஒழுக்கம் யார்கிட்ட இருந்து? MGR கிட்ட இருந்தது. ஏன் நான் இவ்வளோ பீடிகை போட்டு இந்த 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 பதிவை சொல்கிறேன்னா, இன்னைக்கு அருகி போன ஒரு விஷயம் எதிரானா நன்றி உணர்ச்சி. ஒரு பாட்டில் சொல்லுவார், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம் அப்படின்னுவார் கண்ணதாசன். அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். அந்த மனித வடிவில் தெய்வமாக நம்ம மாறுறதுக்கு தான் நாம் வந்து பிரயத்தனப்படுறோம். நம்முடைய ஒவ்வொரு பதிவும், என்னுடைய போன பதிவெல்லாம் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, கமெண்ட்ஸ்லேயே கொடுக்குறாங்க, இவ்வளோ சிறப்பான பதிவு வந்து இந்த சமூகத்து மேலே இவ்வளோ அக்கறையோட போய் நீங்கள் பேசுகிறீங்களே, எங்களுக்கு ரொம்ப. ஜேம்ஸ்னு ஒருத்தர் கன்னியாகுமரியிலேருந்து, பன்னீர்செல்வம்னு ஒரு ஈரோடில் ஒரு பேராசிரியர், அதை போலவே இங்கே அசோகன் ஒருத்தர், நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். எனக்கு இதெல்லாம் பார்க்க பார்க்க தான் பரவாயில்லை, சில பேர்கள் மட்டுமாவது அந்த உள்வாங்கினா போதும், அந்த அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அந்த சமூகம் நல்லா இருக்குன்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த பதிவுகளை விட்டுட்டு இருக்கிறேன். இதை பாருங்கள், இந்த நன்றி உணர்ச்சியை நான் இங்கே ஏன் சொல்கிறேன்னா, அவ்வை தாய் சொல்லுவா, நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா. நல்லா கவனிங்க, வளர்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால் ஒரு அற்புதமான பாட்டு. நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்குள் என்று தருங்குள் என வேண்டா, என்ன தளரா வளர்தெங்கு தாழ் உண்ட நீரை தலையாலே, தாழுன்னா பாதம், அடி கீழே. அது பாருங்க, ஒரு நன்றி ஒருத்தருக்கு செஞ்சீங்கன்னா அந்த நன்றி என்னைக்கு தெரிஞ்சு நினைக்காதீங்க. தென்னை மரம் எப்போ கொடுத்துட்றீங்க, அந்த தென்னை மரத்துக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் அந்த தண்ணி வாங்கி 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 என்ன பண்ணுது, கீழே வாங்கி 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 தலையாலே தான் தருதலால். அது ஒரு காலத்தில் இளையரா உங்களுக்கு கொடுக்குதே, அது கொடுத்துக்கிட்டே இருக்குதே, அதனால் என்னைக்கோ நீங்கள் செஞ்சதை என்னைக்கோ திருப்பி திருப்பி கொடுத்துருக்குதே, அதெல்லாம் நீங்கள் வந்து இதை புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி நன்றி உணர்ச்சிக்கு அந்த அம்மா சொல்லும் தாய். பாருங்கள், இது திரு MGR உடைய வாழ்க்கையில் நடந்த கதை. இதை நான் சொல்லணுங்கிறதுக்காக இவ்வளவு நான் பீடிக்க போட்டேன். நன்றி உணர்ச்சி நம்ம இருந்தால் தான் நம்ம மட்டுமே இல்லை, நம்ம மனதையே நம்ம கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்க்குற போது அது அந்த முகத்தை பார்க்கும்போது நாமளே நம்மளை வணங்குற மாதிரி அந்த முகம் இருக்கும். திரு mgr அவர்கள் பாருங்கள், 1956 தாய்க்கு பின் தாரம்னு ஒரு படம் வருது. திரு தேவர் அவர்கள் அவர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம்னு ஒரு இடம் கோயம்புத்தூரில். அந்த ராமநாதபுரத்தில் இவர் வந்து ஜூபிட்டர் ஃபிலிம்ஸில் பிக்சர்ஸில் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் வந்து பயில்வான் மாதிரி இவருக்கு வந்து மாருதி உடற்பயிற்சி ஒரு நிலையம் ஒன்று அங்கே இருந்தது. அங்கே வந்து இவர் என்ன பண்ணுவார், போய் இந்த உடம்பை வந்து பெரிய பயில்வான் மாதிரி ஆக்கிறதுக்காக போகும்போது அங்கே தான் திரு mgr அவர்களும் வருவாங்களாம். அங்கே தான் பழக்கமாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், சின்னப்பா தேவர் வந்து உள்ளே போய் ஜூபிட்டர் பிக்சர்ஸில் ஒரு ஸ்டண்ட் நடிக்கிற மாதிரி போய் அங்கே என்ன பண்ணுறாரு, மாச சம்பளத்துக்கு வாங்குறாரு. ஆனால் திரு mgr அவர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணுறதுக்காக போகிறாரு. அப்பப்போ தான் அவர் கிடைக்குமா. அதனால் அவருக்கு மாசமான சம்பளம் வந்துடுமா, இவருக்கு கிடைக்காதான். அங்கே தான் ரெண்டு பேரும் பழக்கமாக இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ராமநாதபுரம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த அந்த அவருடைய பகுதியில் திரு சின்னப்பா தேவர், அவர் எப்பவுமே சாண்டோ சின்னப்பா தேவர்னு சொல்லுவாங்களாம். ஒரு ஆங்கில ஒரு மில் நடத்துகிற ஒரு ஆங்கிலேயர் வந்து இவருடைய உடம்பு பார்த்து சாண்டோன்னு சொன்னாராம். முதல் அது சாண்டோனே போட்டுக்கு வரான். அவர் சாண்டோ மாதிரியே நடப்பாராம். ஒரு காக்கி ஒரு அரைக்கால் பேண்ட்டு பெருசாக போட்டுக்கிட்டு ஒரு முண்டாவடியை போட்டுன்னு போகிறாராம். போகும்போது திரு mgR தாய் சத்யாம்மா சின்னப்பா அப்படி கூப்பிட்டாங்களாம். என்னம்மான்னு கிட்ட வந்தாராம் சின்னப்பா தேவர். அப்போ அந்த அந்த வயசில் என்னம்மா அப்படின்னாராம். ராமச்சந்திரன் முதலாளிகிட்ட போய் பணம் வாங்கன்னு போனான்ப்பா, இன்னும் வரல, என்னன்னு தெரியல. அவன் வேற வரும்போதே பசின்னு வருவான். அவன் வந்த பிறகு பணம் கொடுத்த பிறகு ரொம்ப சாயங்காலம் ஆயிடுச்சான். அவன் வந்து பணம் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் நான் வாங்கி படுறதுக்குள்ளே என்னன்னு தெரியல, அவன் இன்னும் வரலையேப்பா, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னாங்களாம். உடனே சின்னப்பா தேவர் என்ன பண்ணாராம், இந்த வரேன் இருமா அப்படின்னு போயிட்டாராம்.
நல்லா கவனிங்க, இந்த நிகழ்ச்சி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதில் ஒரு சூட்சம் இருக்குது, அதை சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன். பாருங்கள், இவர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக போயிருக்காரு, அவருடைய வீட்டுக்கு போயிருக்கிறார். நேராக போனோடனே அம்மா, அவருடைய சின்னப்பாதையுடைய அம்மா வந்து வெளியில் பேசியிருந்துருக்கிறாங்க மற்ற பெண்களோட. இவர் நேராக உள்ளே போனார், தண்ணி குடிக்கிற மாதிரி தண்ணி அப்படி எடுத்தார். அந்த இதில் எடுத்துகிட்டு அடுக்கலைக்கு போனார். அங்கே போனால் அந்த அரிசி பானை இருந்து பாருங்கள், அந்த அரிசி பானையில் கை விட்டு என்ன பண்ணார், நல்லா ரெண்டு பக்கமும் ரெண்டு பாக்கெட் இருக்கமா அந்த காக்கி அரை பேண்ட்டில். இவர் என்ன பண்ணார், எடுத்து இந்த பக்கம் ஃபுல்லாக அரிசி, இந்த பக்கம் ஃபுல்லாக அரிசி விட்டுக்கிட்டாராம். விட்டுக்கிட்டு அப்படியே மூடிட்டு என்ன பண்ணாராம், மறுபடியும் தண்ணியெல்லாம் மேலையெல்லாம் ஊற்றிக்கிட்டு தண்ணி குடிக்கிற மாதிரியே போய் திரும்பி வரும்போது அப்படியே தெரியாமல் வந்துட்டாராம். நேராக சத்யாம்மா கிட்ட வராரு தேவர். வந்து என்ன பண்ணுறாரு, அம்மா அந்த முறத்தை எடுங்க அப்படின்றாரு. முறம் எடுக்கிறாங்க. எடுத்த உடனே இந்த ரெண்டு பாக்கெட்டில் இருக்கிற அரிசியும் கொட்டுறாங்க. கொட்டினா ஒரு அந்த அந்த வேலைக்கு போதும், ஒரு அரைகிலோ அரிசிக்கு மேலே இருக்கும்ன்றாரு. இது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து திரு கலைஞானம் சொன்னது, ஒன்று வந்து நேரடியாக ஆருதாஸ் ஐயா சொன்னது. கலைஞானம் ஐயா சொல்கிறதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் டிஃபர் இருக்குது. ஆனாலும் பாருங்கள், நல்ல விஷயம் இது. அது நான் அந்த அவர் சொன்னதை நான் அப்புறம் சொல்கிறேன். இது வந்து கலைஞானம் ஐயா சொன்னது. அவர் பாருங்கள், ரெண்டு பையில இவங்க கொடுத்தா பாருங்கள், போட்ட உடனே அந்த அரிசி வச்சு உடனே உலை வச்சுட்டாங்க. சரி, MGR ஐ பார்த்துட்டு போயிடலான்னு வெயிட் பண்ணுறாரு சின்னப்பா தேவர். கொஞ்ச நேரத்தில் mgr வந்துடுறாரு. வந்த உடனே உலை கொதிக்குது. அவருக்கு ஆச்சரியம், எப்படி வந்து அந்த வாசனை வருது, எப்படி இந்த நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. பார்த்த உடனே இதெல்லாம் சின்னப்பா கைங்கரியம் தான்ப்பா, சின்னப்பா செஞ்சதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. சொன்ன உடனே கை பிடிச்சாராம் mgr. கை பிடிச்ச உடனே அந்த நெகிழ்வு தாங்க முடியல, அப்படியே தட்டிட்டு இவர் போயிட்டாராம். இது நடந்தது எப்போ, இவங்க சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னால். அதுக்கப்புறம் தான் 1956 இவர் வந்து வேற ஒரு படத்துக்கு சரியாக பணம் பண்ணி சரியாக வர முடியாமல், அதுக்கப்புறம் திரு mgr மூலமாக வந்து அவரை பார்த்து ஒரு 10,000 ரூபாய் கொண்டு வந்து அது மூலமாக இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவரே பானுமதி அம்மாக்கிட்டலாம் பேசி இவரே mgr அவர்களே எல்லாம் பண்ணிவிட்டு தாய்க்கு பின்தார் எடுக்கிறாங்க. அந்த படம் வந்து 1956 ரிலீஸ் ஆகுது. படம் பெரிய ஹிட்டு. அந்த படத்தினுடைய கிளைமாக்ஸ்லேயும் சில விஷயங்கள்லேயும் MGR உக்கும் திரு தேவர் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு வருது. அது வந்த உடனே என்ன பண்ணிடுறாரு, mgr ஒதுங்கிடுறாரு. அப்புறமா என்ன செய்கிறாரு, அந்த தாய்க்கு பின்தாரத்துக்கு அப்புறம் ஐயா பிள்ளைன்னு அந்த படத்துக்கு திரைக்கதை எழுதினவர் அவரையே வச்சு என்ன பண்ணுறாரு, நீலமலை திருடன்னு ஒரு படம் திரு தேவர் அவர்களே எடுக்கிறாரு. அந்த படம் வந்து திரு ரஞ்சன் அப்போ ஒரு ஆர்டிஸ்ட், பெரிய பெரிய நடிகர் இருந்தார், அவர் வச்சு எடுக்கிறார். அந்த படமும் ஹிட்டு. இந்த ரெண்டு படம் ஹிட் ஆகுதுங்க. 58, 59, 60, 61 பார்த்தீங்கன்னா 4 படம் எடுக்கிறாரு. முதல்ல செங்கோட்டை சிங்கம்னு சொல்லி கன்னட உதயகுமார் சரோஜாதேவி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வாழ வைத்த தெய்வம், அதுக்கப்புறம் கொங்கு நாட்டு தங்கம் அப்படி ஒரு படம் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் யானைப்பாகன், இதில் யானைப்பாகன் முன்னால், அதாவது கிட்டத்தட்ட இந்த 4 படமே அவருக்கு சரியாக ஓடலை. 4 படம் ஓடலை உடனே எல்லா ஃபைனான்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு எதுவும் பணம் வரல, தேவருக்கு படம் எடுக்க தரலன்னு முடிவு பண்ணிடுறாங்க. அந்த நேரத்தில் பாருங்கள், அன்னைக்கு தீபாவளிக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 பேருக்கு இவருடைய அலுவலகத்தில், தேவருடைய அலுவலகத்தில் வந்து எல்லாருக்கும் இருக்கிறவங்க எல்லாரும் போயிட்டாங்களாம். விஸ்வநாதன் சொல்லி அவரோட கார் டிரைவரு, வாட்ச்மேனு, சமையல்காரரு, ப்ரொடக்ஷன் பாய் ஒருத்தர், 4 பேர் தான் இருக்கிறாங்களாம் கூட. அப்போ அவங்கெல்லாம் வந்து நான் விடிஞ்சா தீபாவளி இல்லைன்னு சொன்ன உடனே தேவரால் அந்த ஆஃபீஸில் பொறுக்க முடியலையா. உடனே என்ன பண்ணாராம், இருங்க வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அதே தெருவில் ஒரு பார்வாரி இருந்தாராம். அவர் வந்து இவர் போன உடனே வாங்க தேவரே அப்படின்னு வரவேற்றாராம். ஒன்றுமே கேட்கலையா. எனக்கு வந்து சேட் நீங்கள் ஒரு 1000 ரூபாய் எனக்கு வேணும், கொடுக்க முடியுமான்னு கேட்டாராம். உடனே இருங்க தரேன் சொல்லிட்டு 1000 ரூபா கொடுத்தாராம். கொடுத்த உடனே நான் எதில் கையெழுத்து போடணும்னு கேட்ட உடனே உங்களை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் மெல்ல கொடுங்கன்னு சொன்ன உடனே அந்த 1000 ரூபா கொண்டு வந்து அந்த 4 பேருக்கும் 250 250 ரூபா கொடுத்தாராம் திரு தேவர்கள். பாருங்கள், நம்ம சொல்கிறோமே ஒரு மனிதன் உயர்றதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குன்ற சொல்கிறதுக்கு அந்த அடிப்படையான குணங்களை சொல்கிறேன் நான் இப்போ உங்களுக்கு. அவர் பாருங்கள், ஆளுக்கு 250 ரூபா 250 கொடுத்துட்டு என்ன பண்ணாரா, விடிஞ்சா தீபாவளி மாரியப்பன் தம்பியை கூப்பிட்டாராம். டேய் மாரியப்பா, நமக்கு ஒரு விடிஞ்சா தீபாவளி நமக்கு இல்லை, நமக்கு இந்த தீபாவளி இல்லை, அவங்கெல்லாம் 4 பேரை நான் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், நாம் என்ன பண்ணலாம், இனிமேல் நம்ம நம்பி யாரும் ஃபினான்ஸ் கிட்ட பணம் தரமாட்டாங்க, நம்மளும் கேட்கறதுக்கு கூச்சமாக இருக்குது, நமக்கு சினிமா சரிப்பட்டு வராது, நம்ம ஊருக்கே போயிடலாம்டா, நம்ம வந்து கோயம்புத்தூருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம் தம்பிக்கிட்ட, எப்போவுமே அவருடைய பூஜை ரூமில் போய் முருகனை போய் நேரடியாக கேட்பாராம், முருகா ஏன் இப்படி பண்ண, என்ன பண்ணுறான்னு. அன்னைக்கு அதே மாதிரி என்ன பண்ணாராம், பூஜை ரூமுக்கு போய் அவர் முருகன்கிட்ட பேசிட்டு படுத்தாராம். பார்த்தா மறுநாள் காலையில் ஃபோன் வருதான், திரு நாகிரெட்டியார் அவர்கள், விஜயவாகினி ஸ்டுடியோ தெரியும் உங்களுக்கு, எங்கள் வீட்டு பிள்ளை எடுத்தவர், அதுக்கு முன்னால் நடந்த கதை. அவர் என்ன பண்ணாராம், அவர் கூப்பிட்டாராம். கூப்பிட்ட உடனே இவர் ஏன் கூப்பிட்றாரு, ஏற்கனவே இவர்கிட்ட தான் ஃபினான்ஸ் வாங்கியிருக்கிறோம், அதை கொடுத்துட்டுமே, இவர் ஏன் மறுபடியும் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகமாக தான் போனாராம் தேவர் அவர்கள். உடனே போன உடனே வர சொல்லி, ஏன் எப்போவுமே நீங்கள் ஒரு படம் முடிஞ்ச உடனே படம் ஆரம்பிப்பீங்களே, ஏன் பண்ணலாம்? உடனே இல்லைங்க, படம் எடுக்கிற மாதிரி இல்லை, யோசனை பண்ணாரேன், ஏன்னா எனக்கு ஃபைனான்ஸ் யாரும் நம்ப மாட்டாங்க, 4 படம் வரிசை அவுட்டுற உடனே திரு நாகிரெட்டியார் சொன்னாராம், இந்த பாருங்கள், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு மன உறுதி உள்ள ஆள் நீங்கள், உடல் உறுதி உள்ள ஆள் நீங்கள், நல்ல ஒழுக்கமான ஆள், கொடுத்த வாக்கை காப்பாற்றுற நீங்கள்லாம் தொழிலுக்கு இருக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் படம் ஆரம்பிங்க, உங்களுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க, முதல்ல உங்களுக்கு என்ன வேணும், நான் தரேன் பணம், நீங்கள் ஆரம்பிங்க. அதே உடனே என்ன பண்ணாராம், அந்த விஜயவாணி ஸ்டுடியோவில் இருக்க எல்லாரும் அந்த ரெக்கார்டிஸ்ட்டு, அந்த ஒவ்வொரு தளம் இருக்குது பாருங்கள், அந்த ஒவ்வொரு பிரிவு, அந்த பிரிவுக்கு எல்லாரையும் வர சொல்லிட்டு தேவருக்கு என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுங்க, இங்கே வந்து அவர் படம் எடுப்பார்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டாராம். அதே போலவே திரு தேவர் அவர்கள் என்ன பண்ணுவாராம், எப்போவுமே படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் பாட்டை தான் முதல்ல பதிவு பண்ணுவாராம். அதே போலவே பாருங்கள், அந்த தாய் சொல்லை தட்டாதேன்னு ஒரு படம் வந்து பாருங்கள், அதுக்கு முன்னால் இது நடக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, 4 பாட்டு அதில் பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். தாய் சொல்லை தட்டாதே அந்த படத்தில் வந்து பாருங்கள், சிரித்து சிரித்து என்ன சிறையிட்டாய் பாட்டு, அதே மாதிரி ஒரு 4 பாட்டு. அந்த பாட்டெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காரு, 4 பாட்டு பதிவு பண்ணியிருக்காரு. அன்னைக்கு பாருங்கள், திரு mgr அவர்கள் 1959 சீர்காழியில் அந்த நாடகத்தில் குண்டுமணியை தூக்கி கீழே போடும்போது அவர் கால் உடஞ்சி போச்சு எல்லாம் தெரியும், அந்த அதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். அந்த சமயத்தில் பாருங்கள், அப்போவே 3 இடத்துல அந்த ஷோ காட்டுறாரு. ஒன்று ராமவரம் தோட்டத்தில் பண்ணுறாரு, ஒன்று விஜயவாணியில் பண்ணுறாரு, இன்னொன்று வந்து வேற ஒரு இடத்துல பண்ணுறாரு. 3 இடத்துல பத்திரிகை கூப்பிட்டு நான் கரெக்டாக தான் இருக்கிறேன், mgr கால் உடஞ்சி போச்சு, இனிமேல் அவர் வந்து இப்போ இனிமேல் வந்து நடிக்க முடியாதெல்லாம் சொன்னவங்களுக்காக தன்னை பலம் உள்ளவன் நிரூபிக்கிறதுக்காக 3 இடத்துல இதே மாதிரி பத்திரிகையாளர் கூப்பிட்டு பண்ணுறாரு. அதை போலவே அன்னைக்கு என்ன பண்ணார், உள்ளேருந்து வெளியே வராராம் திரு தேவர் அவர்கள். வெளியே பார்த்தா திரு mgr அவர்கள் குண்டுமணியை தூக்கிற ஷோ காட்டுறாராம், நான் மறுபடியும் வந்திருக்கிறேன் பத்திரிக்கைக்காரங்களை. உடனே அவர் விட்டுட்டு அந்த ஷோ முடிவு திரும்பி பார்க்குறாராம், பார்த்தா தேவர் ஐயா இருக்காராம். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பண்ணிக்கிட்டு அண்ணன் அண்ணன் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்களாம். கட்டி பிடிச்சி கொண்டு என்னென்ன இங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டாராம் mgr அவர்கள். இங்கே ரெக்கார்டிங் நடக்குது. அதான் என்ன ரெக்கார்டிங்கு? இல்லை படம் எடுத்துருக்கிறேன் அப்படின்னு உடனே சரி பாட்டு நான் கேட்கலாமான்னு கேட்டாரா mgr. வாங்கினேன் சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போனால் அந்த 4 பாட்டையும் கேட்ட உடனே திரு mgr அவர்கள், இவ்வளோ பிரமாதமாக இருக்குது, யார் நடிக்கிறாங்க, யார் அது உதயகுமார் மாதிரி தான் நடிக்க போகிறாங்க அப்படின்னாராம். ஏன் இவ்வளோ நல்லா இருக்கு பாட்டு, அது சரி வருமா அண்ணே, எனக்கு யார் இப்போ காசு கொடுக்குறான், இப்போ எனக்கு யார் எனக்கு காசு கொடுத்துட்டு என்ன கொடுக்க போகிறான் எனக்கு அப்படின்னு கொஞ்சம் சலிப்பாக பேசினாராம் தேவர் அவர்கள். உடனே ஒன்றுமே பண்ணலையாம் திரு mgr. கையை பிடிச்சி என்ன பண்ணாராம், அண்ணே வாங்க புறப்படுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், ரிப்போர்ட்டர்லாம் அமைச்சிட்டு நேராக mgr காரில் திரு தேவரை ஏற்றிக்கிட்டாராம். ஏற்றிக்கிட்டு இந்த பின்னால் அவர் கார் இருந்து பாருங்க சார், தேவர் காரை பின்னாலே வர சொல்லிட்டாராம். நேராக போனாராம் வீட்டுக்கு. வீட்டுக்கு நேராக போனோடனே அன்னை சத்யாவுடைய படம் பெரிய உருவப்படம் இருந்ததான் வீட்டில், அது முன்னால் கொண்டு போனாராம் திரு mgr அவர்கள். போயிட்டு என்ன பண்ணாராம், அவருடைய கையை வாங்கி, தேவருடைய கையை வாங்கி கையை வச்சு, அண்ணே இன்றைக்கி சொல்கிறேண்ணே, உங்களுக்கு நீங்கள் எப்போ கால் ஷீட் வேணாலும் நான் கொடுக்க தயாராகிறேண்ணே, நீங்கள் நாளைக்கே கூட நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே, நான் இருக்கேண்ணே, இதை நான் உங்களுக்கு நான் இருக்கிறேன், நான் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கால் ஷீட் கேளுங்கண்ணே, நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இது சத்தியம்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணாராம் திரு mgr அவர்கள். அப்போ உடனே மனசில் நினச்சாராம், இவர் சொல்ல தட்டக்கூடாது, இவர் MGR உடைய சொல்ல தட்டக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணார், அப்போவே இதை தாய் சொல்லை தட்டாதேன்னு அங்கே தான் நான் டைட்டில் முடிவு பண்ணிட்டேன். அது பாரு கலைஞானம் சொல்கிறாராம், அழுதுனே சொன்னாராம் கலைஞானம் கிட்ட ஒரு தடவை அங்கெல்லாம் டிஸ்கஷன் வரும்போது, பார் கலைஞானம், நான் என்னைக்கோ ஒரு அரை கிலோ அரிசிக்கு கொடுத்தேன், அந்த அரை கிலோ அரிசிக்கு அந்த தெய்வம் என்னை வந்து கோடி கோடியாக சம்பாதிக்க வச்சிச்சு பத்தியா, 16 படம் பண்ணார் திரு தேவர் அவர்கள். பாருங்க, என்னைக்கோ ஒரு அரைப்படி அரிசி, அரை கிலோ அரிசி கொடுத்த ஒரு அந்த அந்த நன்றிக்கு விசுவாசமாக 16 படம் திரு mgr பண்ணார். எல்லாருக்கும் சொல்லுவார், ஆறுதாஸ் சொல்லுவார், சினிமா உலகமே ஸ்தம்பிச்சு போச்சான், என்ன திருப்பி திருப்பி அவருக்கே கொடுத்துக்கிறாரு, அவருக்கே கொடுத்துக்கிறாரு, மற்றவங்களாம் இங்கெல்லாம் தேவர் மேலே பொறாமையே வந்துருச்சான். ஒரு வருஷத்துக்கு 2 படம் 3 படம் தேவர் ஃபிலிம்ஸ்லேயே ரிலீஸ் ஆகுமா திரு mgr படம். பாருங்க, மகாபாரதத்தில் ஒரு சின்ன காட்சி வரும். பஞ்ச பாண்டவர்களும் கிருஷ்ண பரமாத்மா குளிச்சுட்டு இருப்பாங்க, திரௌபத கரையில் இருப்பாங்க நல்லா இருக்கிற காலத்தில். அப்போ திடீர்னு கௌபீனம் சொல்லுவாங்க, அந்த நம்ம சொல்கிறோமில்ல உள்ளாடைன்னு, அந்த மாதிரி கௌபீனம்னு அந்த காலத்தில் எல்லாரும் ஏறி வந்துடுறாங்க. ஏறி வந்தால் கிருஷ்ண பரமாத்மா மட்டும் ஏறலையா. நான் வரேன் போங்க, நான் வரேன் போங்கன்னு உடனே வா மாமா வா மாமான்னு சொல்கிறாங்களாம் எல்லாரும். உடனே இவர் என்ன பண்ணுறாராம், புரியலையா, எல்லாம் வாங்க ஏன் வரமாட்டேன்றீங்கன்னு சொன்ன உடனே திரௌபதை தன்னுடைய சேலையை கிழிச்சி ஒரு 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 பகுதியை போட்டுச்சான். ஏன்னா கௌபீனம் வந்து ஆத்தோட போயிடுச்சு, அதனால தான் அவர் இருக்கிறாரு, அந்த கௌபீனம் இல்லாமல் இருக்கிறாருன்னு போட்டுச்சான், குறிப்பறிந்து போட்டுச்சான். அந்த குறிப்பறிந்து போட்ட திரௌபதிக்காகத்தான் திரௌபதியை துகில் உரிக்கிற போது கிருஷ்ண பரமாத்மா அவ்வளவு சேலையை கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க மகாபாரதத்தில். பாருங்க, திணைத்துணை நன்றி செய்யணும் பனைத்துணையா கொள்வர் பயம் தெரிவார் அப்படின்னுவார். செய் நன்றி அறிதல்ல அதிலே சொல்லுவார், உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து அப்படின்னுவார். ஒரு உதவி செய்கிறதுங்கிறது செய்கிற பொருள்லையோ காலமோ இடமோ சூழலோ கிடையாதுங்க. அந்த செய்யப்பட்டார் சால்புன்னா நாம் யாருக்கு செய்கிறோமோ அந்த பண்பை பொறுத்தது தான் அந்த உதவியினுடைய மதிப்பு அப்படின்வார். அப்போ என்ன அர்த்தம் பாருங்க, என்னைக்கோ எப்போவோ செஞ்ச ஒரு அரைகிலோ அரிசிக்கு அவர் பாருங்க, தாயினுடைய சத்தியம் வச்சு நான் உங்களுக்கு எப்போ வேணாலும் காட்சி கொடுக்குறேன், நாளைக்கு கூட நீங்கள் படத்தை ஆரம்பிங்கன்னு சொன்னாரே. அதுக்கப்புறம் 16 படம் எடுத்தார் திரு தேவர் அவர்கள். அந்த 16 படம் எடுத்த பிறகும் அந்த நன்றியை திரு கலைஞானம் சொல்கிறாரு. அந்த நிகழ்ச்சியை சொல்லும்போது கூட தேவர் கண்களை தண்ணீர் தண்ணீர் விட்டே சொன்னார். எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இது மாதிரியே ஆருதாஸ் ஐயா சொன்னார். திரு mgr சுடப்பட்ட பிறகு அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் போகும்போது என்ன நடந்தது, அந்த நன்றி உணர்ச்சி எப்படி தேவர் காட்டினார், அது எப்படி எங்கள் ஆஃபீஸில் வெளிப்படுத்தினார்னு இதை எங்கிட்ட அழுதுனே சொன்னார், தேம்பி தேம்பி அழுதுனே சொன்னார் திரு ஆருதாஸ். அதை நான் வேறு அடுத்த பதிவில் சொல்கிறேன், இன்னொரு பதிவில் சொல்கிறேன். ஆனால் பாருங்கள், நன்றி உணர்ச்சிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு மனிதனை எங்கேயோ கொண்டு போச்சு பாருங்க. இவர் அந்த நன்றியை மறக்கலை, அவர் இந்த நன்றியை மறக்கலை. அதனால தான் திரு கவியரசர் கண்ணதாசன் ஒரு பாட்டை சொல்லுவார், சொந்தம் என்று வந்ததெல்லாம் சொந்தமும் இல்லை, ஒரு துணை இல்லாமல் வந்ததெல்லாம் பாரமும் இல்லை, நன்றி உள்ள உயிர்களெல்லாம் பிள்ளை தானடா, நன்றியுள்ள உயிர்களெல்லாம் பிள்ளை தானடா, தம்பி நன்றி கெட்ட மகனை விட நாய்கள் மேலடா, நாய்கள் மேலடா. ஏன்னா அதுக்கு தான் நன்றி உணர்ச்சி இருக்கு. மனுஷங்கிட்ட போட்டுட்டான், நன்றி உணர்ச்சியை விட்டுட்டான். அற்புதமானவர்களே, இந்த பதிவை நான் ஏன் திரு mgr உடைய குணங்களையும் அந்த மூத்தோர்களுடைய குணங்களையும் நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட நன்றி உணர்ச்சி அடிப்படையில் வேணும். அப்போ தான் நம்ம நாட்டை பற்றி நேசிப்போம், தாய் தந்தையை நேசிப்போம், சொந்தங்களை நேசிப்போம், நண்பர்களை நேசிப்போம், யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்ற எண்ணம் நமக்கு அப்போ தான் வரும்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை நான் இதோடு நிறைவு செய்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு MGR உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.